வந்துடணும் அப்படின்னு சொல்லி, இன்னும் அதுக்கு அடுத்து கிளைச்சபைகள் இன்னும் ஒன்று ரெண்டு மாதங்களில் எது அமைஞ்சாலும் அதுவும் இணைஞ்சு நின்று செயல்படும் அப்படிங்கிறத சொல்லி, இது இறைவனோட விழா, அகத்தியத்தோட விழா, திருமுருகனோட விழா, அதில் எல்லாரோடைய பங்களிப்பும் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி அன்பு அழைப்பா, அகத்திய அழைப்பா, சித்தர்கள் தேவர்கள் அழைப்பா அவங்கள வந்து இன்றைக்கே இந்த ஏன்னா இன்றைக்கி தொடங்கிருச்சு, விழா தொடங்கியாச்சு. இதோட அனுக்கிரகங்கள் எல்லார் வீட்லேயும் போய் வேலு வந்து எல்லாம் போயிடுச்சு. அவங்க தடைகளை எல்லாம் அறுத்து எறியதுக்கு வேலு போயிடுச்சின்னு சொல்லிட்டாங்க. அப்போ உங்களுக்குள்ளேயும் அந்த எண்ண நிலைகளுக்குள்ளே நீங்கள் இதை உள்ளே பதிஞ்சு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு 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 எப்போ ஒரு ரெண்டு மாதம் கழித்து ஒரு ஃபங்க்ஷன் வருது அப்படின்னு வீட்டில் குறித்து வைப்பீங்களோ அது மாதிரி காரங்களை குறித்து வச்சுக்கோங்க. தொண்டாட்டக்கூடியதவங்க மூணு நாலு நாட்களுக்கு முன்னாடியே இங்கே வந்து வரல வர்ற சீடர்கள் வந்துக்கலாம். இங்கே ஒரு நாலு நாளுக்கு முன்னாடியே இருந்து இங்கே தொண்டாட்டுறதவங்க வந்து தங்கிக்கிடலாம். சிறப்பாக ஏற்பாடு பண்ணி சிறப்பாக முடிக்கணும். இறை கணங்களெல்லாம் துணை இருக்க அவங்க அவங்க விழாவாக நடக்கும். நம்மளும் கூட இருந்து கூட மாட அதை அங்கே எடுத்து வைக்க இது இந்த செஞ்சால் போதும். அதோட
பிரபஞ்ச மகா சபையினுடைய சீடர்களுக்கு ஆறுமுகப் பெருமானுடைய ஆற்றல் கொண்ட சம்ஹாரன் நாளுக்கு முதல் நாள் நடைபெறும் வேல்பகிர்வு விழாதான் தீபாவளி திருநாள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக அன்றைய தினம் ஏற்றம் கொண்டு அருள்நிலையாய் எம் சீடர்கள் யாவரும் ஆற்றல் கொண்ட அருள் புதிய காவி தூசுனை உடுத்து ஏற்றம் கொண்ட நிகழ்வாக வேல்பகிர்வு விழாவில் கலந்து கொள்ள அகத்தியன் யாம் ஆணையிடுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நாள் தீபாவளி என்றால் பொங்கல் என்று பொங்கல் என்று என்று அற்புதமாக அண்ட பிரம்மாண்ட நாயகன் அமர்ந்து நிறைவேற்றுகின்ற சிவராத்திரி பெருவிழா என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
சிவ ஆமாம், அன்னைக்கு வேல் பயிருக்கு வெடி கிடியெல்லாம் போட்டுருவோம். தீபாவளின்ட்டார் அகத்திய பெருமான். அதனால் வெடி கிடியெல்லாம் அங்கே இங்கே பக்கத்தில் வடாம அங்கிட்டு போட்டுக்கிட்டு அன்னைக்கு எல்லாமே இதெல்லாம் வரும்னு சார். ரைட்டு, வெடி மட்டும்தான் வாங்கி கொடுப்பீரா? நீங்கள் உமக்கெல்லாம் பட்ஜெட் ரொம்ப ஓவராக போட்டிருக்கு. சரி சரி சரி, ஆ வெடி வாங்கிட்டு வந்துடுங்க. அதுக்கு மேலே இதெல்லாம் ட்ரோன்லாம் கேமரா வச்சு எடுக்குன்னு சொல்லி காமிச்சிருக்காங்க தவத்தில். அந்த விழாவை வந்து மேலையெல்லாம் இருந்து நமக்கு எடுத்து காமிக்க போகிறாங்களாம். அன்றைக்கி ஒரு வண்டானம் காணாத விழா பெருவிழாவாக நடக்கட்டும். ஊர் மக்களையும் ஒன்றா இணைச்சிக்கிடுவோம். எல்லாம் கோலாகலமாக ஊரோட அன்னதானங்கள், வர்றவங்களுக்கெல்லாம் அன்னதானங்கள் எப்படி சிறப்பாக இயல்பில் அமைக்க முடியுமோ அப்படின்னு நினச்சி எல்லாரோடைய பங்களிப்பும் உயர்வாக சபைக்கு இருக்கும், இருக்கணும், இருக்க போகுது அப்படின்னு சொல்லி. ஏன்னா இறை அவங்க அவங்க தீர்மானிச்சிட்டாங்க, ரெண்டு நாள் விழா அப்படின்னு சொல்லிட்டார் அகத்திய பெருமானு. ரெண்டு நாள் நடக்க நடக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிறகு வந்து நம்ம வந்து சும்மா இருந்தால் போதும், அது வணக்கி நடக்கும். இயல்பில் எல்லாரும் வந்து இங்கே இருந்துடணும், இங்கே வந்து தங்கிக்கோங்க.
ரெண்டு மூணு நாட்களுக்கு இங்கே உண்டான அன்னதான நிகழ்வுகள் வந்து சீடர்களுக்கு நடக்கும். மற்ற வர்றவங்களுக்கு ரெண்டு நாள் அன்னதானம் போட வேண்டியது வரும். அதுவும் எப்படி சிறப்பாக எப்படி எப்படி நம்மளால் செய்ய முடியுமோ சித்தர்கள் கூட இருந்து செய்வாங்க. சூட்சமத்தில் அது பெரிய விழாவாக நடக்க போகுது. இயல்பில் முடிஞ்ச மட்டும் இயல்பாக நடத்திடுவோம். அந்த அந்த அதில் வச்சு தான் நடக்க போகுது. இங்கே இந்த இந்த கூடங்களில் வச்சு இல்லாமல் அந்த புதுசாக அதுக்காண்டி தான் அதை கட்டி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்காங்க. ஒரு கலையரங்கம் கட்டியிருக்காங்கல்ல, அதில் வச்சு அங்கே பாலம் வரைக்கும் ஆட்கள் இருப்பாங்க, அன்னதானம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க சித்தர்கள். அது மாதிரி ரெடி பண்ணி அன்னைக்கு சிறப்புற நடக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் பறைசாற்று நிலைகளில் முதல்ல சொல்லியாச்சு. அவங்களும் அவங்க டிக்கெட்டு போட்டு செஞ்சு தயார் நிலையில் எல்லா எல்லைகள்லையும் இருந்து வர்ற சீடர்களை வரவேற்கிறோம். ஓம் அகதி சாய நமக. சரி, உங்களுக்கு என்ன வேணும்? அகத்தி பெருமாட்ட.